இங்க வாங்க, வா. ஆச்சு, இவளுக்கு வந்து பெரிய நாமம் வேணும்னா அதனால பெருசா போட்டாச்சு. என் பெரிய பொண்ணுக்கு சின்னதா கேட்டிருக்கா, அதனால அவளுக்கு சின்னதா போடலாம். வாங்க. நான் குட்டியா போட்டேன், போட்டுதான் ஆகணும், வா. நீ வா. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்போ நான் வந்து நாமம் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து பொட்டு வச்சுமே தான் போடுறேன் நான். பொட்டு எடுக்காமே தான் பாருங்க அது எப்படின்னு. சும்மா சின்னதாக தான் போடுவேன். என் மூஞ்சி பாருங்க. நான் பாருங்க ஒயிட் இது இழுத்துட்டேன். இப்போ வந்து குங்குமம் வந்து போட போகிறேன். இப்படி தான் போடுவேன் நான் எப்பயுமே, சின்னதாக தான். பொட்டு மட்டும்தான் பெருசாக வைப்பேன். அவ்வளோதான் பாருங்க, சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் நாமம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன வேலை செய்கிறேன்னு பாருங்க. இந்த மிஷின் மேலே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நாமெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து என்னென்ன செஞ்சுருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன்னா இப்போ நாலே முக்காலுக்கு மேலே தான் படைக்கணும்னாங்க, அதனால இப்போ நாலரை தான் ஆகுது. செஞ்சதில் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் என்ன நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் சனிக்கிழமை கும்பிடுறது என்னால் முடிஞ்சது நான் செஞ்சுருக்கேன். வாங்க பாருங்க, மாங்காய் முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சுங்க. போட்டு சாம்பார் வச்சு அப்பளம் வறுத்தாச்சு. பாருங்கள், பால் பாயாசம் செஞ்சாச்சுங்க. இதை பாருங்க, பால் பாயாசமும் செஞ்சாச்சு இன்னைக்கு. ஏன்னா இதெல்லாம் மெயினுங்க. வடையில் பார்த்தீங்கன்னாக்கா உளுத்த வடை செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உளுத்த வடை, அப்புறமா வந்து கடலப்பருப்பு வடை வடை இது ரெண்டுமே இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஏன்னா வந்து பசங்க எது எது வேணுமோ சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னுங்க. பாருங்கள், வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்புறம் முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையும் செஞ்சுருக்கேன். இது இல்லை, இதை பாருங்கள், இது வந்து பொடலங்கான்னு நினச்சிக்காதீங்க, காராமணி கூட்டு. அதான் அந்த வறுக்கிற மாதிரி காராமணி இருக்குங்களா, அது நல்லா பழுத்தம் பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செஞ்சுட்டேன். பொடலங்காய் கிடையாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொத்தவரை, இதுதான் மெயினுங்க. இதுவும் கீரையும் தான் மெயினு. அதனால் கலக்காய் கொட்டை போட்டு இதுவுமே செஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாதம்.
இங்கே பாருங்கள், நல்லா சாதத்தையும் வச்சு வச்சாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து படையல் போட்டு வந்துட்டு அப்பளமும் வறுத்தாச்சு, எல்லா வேலையுமே முடிச்சாச்சுங்க. முடிஞ்சது செஞ்சாச்சு. அதனால நீங்கள் படையல் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், திரி போடல, எண்ணெய் ஊற்றிட்டேன் வழக்கில் திரி போடல. இங்கே பாருங்கள், செவத்துல வந்து இந்த செ நாமம் போட்டாச்சு. சங்கு சங்கு சக்கரம், இது இந்த சைடா சங்கு, இது சக்கரம், நாமம், இது துளசி மாலை.
பூ முது மறைச்சிச்சு.
ஏன்னா பெருமாளுக்கு வந்து துளசி மாலை தான் மெயின். அதனால் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு துளசி மாலையும் போட்டாச்சுங்க. அதுக்கு மேலேயே வந்து வழுக்கு ரெடி பண்ணிடலாம். சின்னதாக போட்டா பெருசாக போட்டா
ம்.
அந்த சைடு அப்பதான் கரெக்டாக இருக்கும். நல்லா எரியுது.
இந்த எடு, அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஏ கட்டி ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்ச பண்ண மாட்டேன். வேறு எப்படி வருது?
மூடு நிசா. நாங்க ஏதோ பேசுறோம்,
ஆ,
கேமரா ஆன் பண்ணல.
அதான் ஆனில் தான் இருக்குது.
ரொம்ப நேரமா வெயிட்டிங் இருந்தது.
ம்.
அது மாதிரி சாப்பிடவே இல்லை.
ஏன் எவ்வளோ சாப்பிட்டு
ம். நான் ஒரு வருஷமா வச்சிருக்கேன்.
எந்த வருஷமும் சொல்லு, நீ தான் சொல்லு. வீடியோ பசங்க சொல்லாத. நான் அப்படி பார்த்தா உனக்கு நான் இருக்கிறவனே சொல்லலாம். எல்லாரும் எடுத்துட்டு வீடியோ லூஸ் மாதிரி பேசுற.
ம் ம்.
நீயா தான் உன்னை கேட்டேன் நான் ஈர்த்துக்கிறியான்னு. நீ ஈர்த்துக்கிறன்னு சரி.
ரெக்கார்ட் ஆகி நீ பேசுறது.
இந்த பொண்ணு ரொம்ப மோசமாகுது.
கீர்த்தி, நீ பேசுறது ரெக்கார்ட் ஆகி.
ஓகேவா?
அந்த படம் சொல்லிக்க போகிறான். ஓகே, ஒரு கோடை இழுத்து வந்தீங்கன்னா
டெக்கரேஷன் பண்ணுங்க, டெக்கரேஷன்.
கை வசத்துக்கு
அவ்வளோ முடிச்சு ஆஃப் பண்ணிட்டா.
வந்து எப்படிதான்
உங்க அப்பா இருந்தாங்கன்னா நெ நெருப்பு இழுத்துருவாங்க.
நாம நாம ஆகி போச்சு.
நான் நீ நான் தான் டீசெண்டாக இருப்பாங்க வச்சேன்.
நான் நாம நாம மாதிரி போட்டு.
அவ்வளோதான்.
எனக்கு சித்தி.